கர்த்தாவே, நீரே என் தேவன், உம்மை உயர்த்தி உமது நாமத்தை துதிப்பேன். நீர் அதிசயங்களை செய்தீர், உமது ஆலோசனைகள் சத்தியமும் உண்மையும் உறுதியுமானவைகள். ஏசாயா இருபத்தஞ்சு அன் ஒன்று என்ற வேத பகுதியிலே இந்த புஸ்தகத்திலே இப்படியாய் கர்த்தர் சொல்லியிருக்கிற வார்த்தையை கூர்ந்து கவனியுங்கள். இதை ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், கர்த்தாவே, நீரே என் தேவன், உம்மை உயர்த்தி உமது நாமத்தை துதிப்பேன் என்று அவர் துதிக்கும் பொழுது அவருடைய வாழ்க்கையில எண்ணி முடியாத அற்புத அடையாளங்களை செய்யும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை அவர் பெற்றுக்கொண்டார். ஆமாம், கிருபையின் கரங்களினாலே அவருடைய சத்தியத்தின் வார்த்தையின்படி ஏசாயாவுக்கு கர்த்தர் தரிசனமானார். இதோ கர்த்தாவே, கர்த்தர் அவரோடு கூட இருந்தார். அவர் தேவைகளெல்லாம் அதிசயமாய் ஆச்சரியமாய் செயல்படுத்தினார். அவருடைய ஆலோசனையின்படி இதோ அவருடைய பக்தனை வழிநடத்தினார். அவரை வழிநடத்தின தேவன் நம்மையும் வழிநடத்த ஆயத்தமுள்ளவராயிருக்கிறார். நாம் இந்த உலகத்தில் ஒன்று கொண்டு வதும் கொண்டு வந்ததுமில்லை, கொண்டு போவதுமில்லை என்று நம் மனதில் உறுதி கொள்ள வேண்டும். எத்தனையோ காரியங்களை நாம் அனுபவித்து வந்தாலும், எத்தனையோ சொத்துக்களுக்கு நாம் சொந்தக்காரர்களாக இருந்தாலும் அவைகளெல்லாம் நாம் கொண்டு போவதுமில்லை. கொண்டு வர நம்முடைய செயல்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே ஒன்றும் அனுபவிப்பது மாயே, எல்லாம் மாயே என்று பிரசங்கி சொன்னது போல நம்முடைய வாழ்க்கையிலே நம் மாயான உலகத்திலே நாம் வாழ்ந்து வருகையிலே நம்முடைய வாழ்க்கை வாழ்க்கையை அவருடைய பிரசன்னத்திலே அவருடைய பாதத்திலே வைத்து நான் ஜெபிக்கும் காரியங்களை கர்த்தர் செயல்படுத்துகிற தேவனாய், நம்முடைய துதியின் சத்தத்தை தேவன் அதிசயமாக செய்கிற தேவனாய், நம்முடைய ஆலோசனைகள் எல்லாம் சத்தியமும் உறுதிமானவைகளை செயல்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார் என்று அவரை நாம் பற்றி கொள்வோமா? அவரை நாம் பற்றி கொண்டு வாழும்பொழுது நம்முடைய வாழ்க்கை அவருடைய பாதத்திலே சத்தியமுள்ளவைகளாயிருக்கும் என்று நீ சிந்தித்துக்கொள். ஆமாம் சகோதரனே, சகோதரியே, நம்முடைய வாழ்க்கை மாயே, மாயான இந்த உலகத்திலே நாம் வாழும்போது அவருடைய சத்தியத்தின் பாதையிலே உண்மையுமாய் உத்தமமாய் நாம் நடக்கையிலே நாம் வேண்டிக் கொள்வது எல்லாவற்றையும் கர்த்தர் சிறிய காரியமானாலும் பெரிய காரியமானாலும் ஒன்றும் பொருட்படுத்தாமல் செயல்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். இது சின்ன காரியம்தானே என்று உதாசீனப்படுத்துகிறதில்லை, இது பெரிய காரியம்தானே என்று பொறுப்பெடுத்துகிறதில்லை. எல்லா காரியத்திலும் தேவன் கவனமுள்ளவளா உள்ளவராயிருந்து நம்மை கண்காணித்து நம்முடைய தேவைகளை அவர் பூர்த்தி செய்கிற தேவனாய் இருக்கிறார் என்பதை மனதில் வைத்துக்கொள். இயேசு கிறிஸ்துவுக்கு இன்றும் என்றும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாகட்டும்.
என்னுடைய வாழ்க்கையிலே வாழ்க்கையின் துவக்கத்திலிருந்து இம்மட்டும் கர்த்தர் என்னை வழிநடத்தினாரே என்று அவருக்கு சாட்சியாய் நாங்கள் எப்பொழுது ஜீவிக்க வேண்டும். சாட்சி உள்ள ஜீவியம் உண்மையான கிறிஸ்து ஜீவியமாக, ஜெயங்கொள்ளுகிற ஜீவியமாக இருக்கும் என்பதை உன் மனதில் வைத்துக்கொள். கர்த்தர் செய்த அதிசயங்களை மற்றவர்களுக்கு எடுத்து உரை. அவர்கள் அந்த விசுவாசத்தின் நம்பிக்கையிலே உறுதி கொண்டு உன்னை உன் நீ அவர்களுக்கு சொல்லும் வார்த்தைகளை அவர்கள் ஏற்றுக்கொண்டு அவர்கள் இயேசுவின் நாமத்தை பின்பற்றுவார்களே ஆகியல் கர்த்தருடைய நாமம் உன்னுடைய பெயரை தோ கர்த்தருடைய ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படும் என்பதை அறிந்து கொள். கிறிஸ்துவுக்கு எப்பொழுதும் மகிமை உண்டாகட்டும். ஆமேன்.